ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ படிப்படியாக நினைத்ததுக்கு மேலாகவே உன் வாழ்க்கை மாறப்போகிறது, சந்தோஷமாக மாறப்போகிறது. வரும் வியாழன் அன்று நீ நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். யார் தடுத்தாலும் அது தடுக்காமல் போகாது. நிச்சயம் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன. வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியதல்ல. நீ ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவும் இங்கு நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாமே ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்தி காமி.
அப்போது
உனக்குள்ளே தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும் உத்வேகம் எல்லாம் எல்லாமே வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை உனக்கு கொடுக்கும். பட்டமானது வானத்தில் பறக்கலாம், நூலின் உதவியாக தானே பறக்க முடியும். ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழி நடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டமில்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாமே நூல் போலத்தான். அதை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான். உன்னை அரவணைக்க இங்கே யாருமே கிடையாது என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னை நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கையில் நல்ல வழியாக அமைத்துக் கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ எப்போதும் என்னுடைய பிள்ளையாய் மட்டும் நீ இரு. மற்றது எல்லாமே நான் பார்த்து கொள்கிறேன். சந்தோஷம் என்பது ஒரு தொடர்பா தொடர் பயணம். எது அமைதியுடையதோ அதுவே செல்வம். எதை அனுபவிக்கும் போது குற்றமற்ற ஒரு மனநிலையில் நீ இருக்கின்றாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வு. நீங்கள் ஒரு சந்தோஷமான நபர் என்று நினைக்கிறீர்களா? ஆமென்றால் எது உங்களை சந்தோஷப்படுத்துகிறது? உங்களுடைய குடும்பமா, வேலையா, நம்பிக்கையா? எது என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். சந்தோஷம் என்பது நல்லபடியாக வாழ்கிறோம், இப்படியே கடைசி வரை வாழ்வோம் என்ற மனநிலை மன திருப்தியோடு இருப்பதுதான் சந்தோஷம். ஆகவே சந்தோஷம் என்பது ஒரு தொடர் பயணம், அதற்கு முடிவே கிடையாது. ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். நம்முடைய மனதில்தான் இருக்கிறது. சந்தோஷமாக இருக்க வேண்டுமா அல்லது கஷ்டத்திலேயே இருக்க வேண்டுமா என்பது நீ உன் மனநிலையை வைத்துக் கொள்ளும் விதத்தில்தான் இருக்கிறது. பூமியில் இந்த பூமியில் படைக்கப்பட்ட எல்லோருமே ஏதோ ஒரு வேகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவரவர் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ்பவர்கள் நிறைய பேர். கிடைப்பதை வைத்துக்கொண்டு இன்னும் வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் நிறைய பேர்.
அதில் எந்த வகையில் நீ இருக்கிறாய் என்று பார்த்துக்கொள். பேராசை பிடித்தால் வாழ்வு நஷ்டமாகும். இது போதும் என்று நினைத்தால் உங்கள் வாழ்க்கை இனிமையாகும். நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த பின் நாம் செய்ய வேண்டியது ஒரு சிறு விஷயம்தான். அத்தகைய மாற்றம் நம்மிலிருந்தும் நம் அன்றாட செயல்களிலிருந்தும் தினமும் தொடர வேண்டும். எவரும் மகத்தான வாழ்வு வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. மாறாக மாறா விரும்பாத எந்த உயிரினமும் அதன் சந்ததியை பூமியில் விட்டு செல்லவில்லை. இதை நம்பினால் பூமியில் இனிய வாழ்வு உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியுமே உனக்கானது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். எண்ணற்ற காரணங்கள் இருக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். எதை நாம் விரும்பி நினைக்கின்றோமோ அதுதான் நமக்கு நடக்கும். நாம் நினைக்கும் அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் சக்தி நம்முடைய இறைவனுக்கு இருக்கிறது என்று நம்பு. நாம் நாள் முழுவதும் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்ம படைத்த கடவுளுக்கு தெரியும். காரணம் நம் மீது வைத்திருக்கும் பக்தி, நம் இறைவன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, நாம் விரும்பிய அனைத்தையும் நம் கண் முன்னே கொண்டு வந்து வைக்கும் ஒரு விசுவாசமுள்ள சக்திதான் நம்முடைய இறைவன். நாம் விரும்பியதை அடைய ஒரே வழி நம் எண்ணங்களை சீர் செய்வதுதான். அந்த எண்ணங்களுக்கு உருவம் கொடுப்பதுதான். ஏனென்றால் நம் ஆழ் மனதிற்கு வார்த்தைகள் தெரியாது. நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்க தெரியாது. எண்ணத்தை வலிமைப்படுத்துவதுதான் நம்மை அவசியப்படுத்த ஒரே வழி. ஓர் எண்ணத்தை மனதில் விதைத்து அதை அனுதினமும் நினைத்து அந்த எண்ணத்தை நாம் ஐம்புலன்களாலும் உணர்ந்து வாழ்ந்தால் அந்த எண்ணமே வண்ணமாகும். உன் வாழ்க்கையில் நினைத்தது நடக்கும். பொறுமையை கையாண்டு கொள், நம்பிக்கையோடு வைத்துக்கொள். எது செய்தாலும் நம்பிக்கையை மட்டும் நீ தளர விட்டுக்கூடாது. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் நீ என்னை தேட வேண்டியதில்லை. நானே உன்னை தேடி வருவேன். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் பல பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பக்தி செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமாக அன்புடன் என்னுள் ஐக்கியமாக்கி இருக்கிறாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவருமே விலக முடியாது. உன்னை பலமுறை விபத்துகளிலிருந்தும் சரியான நேரத்தில் அதிலிருந்து நான் காப்பாத்திருக்கிறேன். உனக்கே தெரியாமல் எத்தனை நொடியை காப்பாத்திருக்கிறேன் தெரியுமா? எப்பொழுதும் உன் கூடவே நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். எப்போதுமே உன்னை நான் கைவிட நினைக்கவே மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை நீ பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக நீ அனுபவித்தாய்.
எல்லாமே நீ உனக்கு மறந்து விட்டதா? நினைத்துப்பார். அப்பொழுதெல்லாம் யார் வந்து உன்னை காப்பாற்றினார் என்று. ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் சென்று கொண்டு வந்தேன். அப்படியே உனது பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன். கவலையே படாதே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நானும் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை விட்டு நானும் செல்ல மாட்டேன், என்னை விட்டு நீயும் போக மாட்டாய். இதுவரை நீ கடந்து வந்த பாதை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிடு. கசப்பை மறந்துவிட்டு இனிப்பை மட்டுமே உனக்குள்ளே வைத்துக்கொள். உனது எண்ணங்களை தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது. அப்படி இருக்கும்போது ஏன் பழசை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாய்? இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை நான் காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வை நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். விரைவாகவே ஒரு நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரப்போகிறது. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியிலிருந்து ஒரு நாளும் விடுபட நினைக்காதே. இப்போது செய்யும் பணியே உனக்கு நிரந்தர பணி. அதுவே உனக்கு வருமானம் தரும் பணி. அந்த பணியை விட்டு விலகி விடாதே. ஒன்று இரண்டாகி, இரண்டு மூன்றாகி பல மடங்காக உனக்கு பல லாபங்கள் வரப்போகிறது. நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரத்தை எட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? கண்டிப்பாக அது நடக்கும். அந்த உயரத்தை நீ தொடுவதற்கான காலம் நேரம் எல்லாமே கூடி வந்துவிட்டது. அதற்கான வாய்ப்பும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே அது உன் கண்ணில் படும். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள். உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வைக்கப் போகிறேன், உயர்த்தி பார்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. பொறுமைதானே எல்லாமே. எல்லாவற்றிற்குமே ஒரே மருந்து பொறுமை. நீ பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக. உனக்காக எங்குமே எப்போதுமே நான் இருப்பேன். உலகில் வாழும் உயிர்களுக்கு தேவையான அடிப்படை குணம் என்பது நிதானம்தான். உன்னுள் நிதானம் நிறையவே இருக்கிறது. நம்மில் எத்தனை பேருக்கு நிதானம் இருக்கிறது? நிதானம் என்பது குணத்தோடு தொடர்புடையது அல்லவா? ஆனால் அந்த குணம் என்று நாம் எதை சொல்கிறோம்? குணம் என்பது இயல்பாக இருப்பது. இயல்பாக இருப்பதற்கு பெயர்தான் குணம். அதில் நல்லதோ கெட்டதோ அது நம்மை வந்து சேர்கிறது. வாழ்வில் நிதானம் என்பது மிகவும் முக்கியம். நிதானத்தோடு ஒரு செயலை செய்கின்ற போது அந்த செயலை அற்புதமான வகையில் நம்மால் செய்ய முடிகிறது. ஒரு காட்டுப்பூனையாக இருந்தாலும் சரி, ஒரு மரமாக இருந்தாலும் சரி, நிதானம் என்பது மிகவுமே முக்கியம். வேகமாக ஓடும் சிறுத்தைக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் உடல் அதிக சூடாகிவிடும். அப்படி சூடாகும் போது அந்த நொடியோ வேட்டையை நிறுத்தும். நிதானம் சிறுத்தைக்கு இருக்கிறது.
தன் உடலை நிர்வகிக்க அந்த சிறுத்தைக்கு தெரிந்திருக்கிறது. நம்மிடம் அந்த நிதானம் இருக்கிறதா என்பதை நீ உறுதிப்படுத்திக்கொள். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து ஒவ்வொரு நாளையும் நீ துவங்கிப்பார். இறைவன் உனக்கு நிச்சயம் அருள் புரிவார். நல்லதையே நினைத்துப்பார், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார். உனக்கு அன்றைய நாள் முழுவதும் நல்ல நாளாகவே அமையும். இறைவன் உன்னுடன் எப்போதுமே இருக்கிறார். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த ஒன்று வரும் வியாழன் அன்று நிச்சயமாகவே நடக்கும். என்னுடைய அனுகிரகம் ஆசி எல்லாமே உனக்கு கிடைத்துவிட்டது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நிச்சயமாகவே எழுதி வைத்துக்கொள். இது என்னுடைய சத்திய வாக்கு. அருள் பாலிக்கும் என்னுடைய வாக்கு நிச்சயமாகவே உன் வாழ்வில் பலிக்கும். வரும் வியாழன் அன்று உன்னுடைய வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. நினைத்து பார்க்க முடியாத மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கப் போகிறாய். மகிழ்ச்சியாகவே இனி இருக்கப் போகிறாய். சந்தோஷமாகவே வாழப்போகிறாய். எப்பொழுதும் என் நாமத்தை உன் உதடுகளில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே நிற்கும்.
நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அப்படி நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்லும் இவை எல்லாமே உனக்கு மிக மிக அவசியமானது. நீ வாழ்க்கையில் ஜெயித்திட உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய உழைப்புகளும் மிக மிக அவசியம். நானும் உழைத்து கொண்டுதானே இருக்கிறேன், நானும் முயற்சித்து கொண்டுதானே இருக்கிறேன். பிறகு ஏன் எனக்கு மட்டும் வெற்றி என்னும் கிரீடத்தை என்னால் சூட முடியவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வெற்றி என்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்பட வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்க வேண்டும் என்று சொல்கிறேன். உன் வெற்றிக்கு நடுவில் உனக்கு ஏன் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் தோன்றுகிறது என்று யோசித்து பார்த்தாயா? மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது என்பதை தெரிந்து கொள். நீ மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை எல்லாமே நீ எதிர்த்து நின்று பொறுமையும் நிதானத்துடன் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் அந்த அகிலமே, இந்த உலகமே உனக்கு கிடைத்த வெற்றி என்னும் கிரீடத்தை தானாகவே உனக்கு தந்துவிடும். நிச்சயமாகவே அதை நீ அடைவாய், அதையும் நீ உணர்வாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் உனக்கு மனச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே தெரியும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையுமே யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என்னுடைய பிடியில்தான், என்னுடைய நிழலில்தான் என்பதை தெரிந்து கொள். உன்னை நான் உன் சாய்தேவா தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய்.
எதற்குமே நீ அஞ்சாதே. எதையுமே துணிந்து எதிர்த்து நில். உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும். அந்த வாய்ப்பு தான் உனக்கு நல்ல வழியை காமிக்கும். அந்த வழியிலே நீ பயணம் செய். என் துணை என்றுமே உனக்கு உண்டு. உன்னை தேடி நிச்சயம் நல்ல செய்தி வரும். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாமே வெற்றிப்படியாக மாறும். இதற்கு நானே பொறுப்பு. என்னுடைய ஆசி முழுவதையுமே நான் உனக்கு தருகிறேன். உன்னை இகழ்ந்து பேசியவர்கள் முன்னால், உன்னை தாழ்ந்து பேசியவர்கள் முன்னால் நீ அவதாரம் எடுத்து விஸ்வரூபமாக எழுந்து நில். நீ எல்லாவற்றையுமே ஜெயிக்க பிறந்த குழந்தை. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கு இனி எல்லாமே வெற்றியாக மாறும். நீ எடுத்து வைக்கும் எல்லாமே வெற்றியாகவே இருக்கும்.
வாழ்வில் இன்று முதல் உனக்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். நீ கஷ்டப்பட்ட எல்லாவற்றிற்கும் உனக்கான நியாயத்தை நான் வழங்கப் போகின்றேன். நீ நியாயத்தை வழங்குவதற்காக என்னிடம் வந்து மன்றாடி வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அதை தருவதற்காகவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். உன்னை எப்போதும் என்னுடைய நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன்னை பார்க்கவில்லை, மௌனமாக இருக்கின்றேன், ஏதும் எனக்கு பதில் சொல்லவில்லையே என்று என் மீது நீ கோபத்தில் இருப்பது எனக்கு புரிகின்றது. நான் மௌனமாக இருப்பதற்கு கூட இதுதான் காரணம். இன்று உனக்கான நல்ல செய்தியை நான் பரிசளித்திருக்கிறேன். இனியும் பரிசளித்துக் கொண்டே இருப்பேன். இனி தொடர்ந்து மேலும் உனக்கான நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும். நீ தளராதே. மற்றவர்கள் உன்னை வசைப்பாடினாலும் நீ கலங்காதே. யாரை பற்றியும் நீ பேசாதே. உன்னுடைய கோபத்தை மட்டும் நீ குறைத்துக்கொள். உன் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றி நான் அமைத்து தருகின்றேன். உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை என்று நீ பதித்து விட்டாய். விரைவில் அதில் ஓவியமாய் நீ பயணிக்கப் போகின்றாய். இன்று நீ கண்ணீர் மல்க என் முன் வந்து நின்றாயல்லவா? என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கேட்டாயல்லவா? அதற்கு நான் உனக்கு இன்று முதல் நேர்முகமாகவே பதிலளிக்க ஆரம்பித்து விட்டேன். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். வெற்றி பாதையில் நீ நடை போடுவாய். உன்னை விட்டு நான் விலகப் போகிறேன் என்று யார் சொன்னது? நான் விலகவே மாட்டேன். நீயே என் மீது கோபம் கொண்டு விலகி போனாலும் நான் உன் கைப்பிடித்து என் அருகிலேயே எப்போதும் வைத்துக் கொள்வேன். என்னை விட்டு நீ விலகிச் சென்று விட்டாய், மாயை என்ற எதிர்மறை உன்னை வந்து சூழ்ந்து கொள்ளும். பிறகு உன் வாழ்க்கையே இருண்டு போய்விடும். அதற்காகத்தான் நீ எனக்குள்ளே எனக்குள்ளே பக்கத்திலேயே இருக்க வேண்டுமென்று நான் உன் கைப்பிடித்து உன்னை என் அருகிலேயே வைத்துக் கொள்கின்றேன். என்னால் எல்லாவற்றையும் உன்னிடம் முழுவதுமாக சொல்ல முடியாது. நான் மௌனமாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதற்கு நீயும் ஒரு காரணம். எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓர் ஆயிரம் வழிகள் இங்கு எல்லோருடைய மனதிலும் உண்டு. ஒரு மனிதன் தனது துயரத்தில்தான் உண்மையான மனிதர்களை அறிகின்றான். அனுபவமோ ஒரு நல்ல பள்ளிக்கூடம், ஆனால் அதன் கட்டணம்தான் அதிகம்.
சந்தோஷத்தில் கை குலுக்கும் ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் கண் துடைக்கும் ஒரு விரலே மேலானது. அதுபோலத்தான் உன்னுடைய ஒரு விரலாக நான் இருக்கின்றேன். உன் கஷ்டத்தை துடைப்பதற்காக நான் அந்த விரலாக இருக்கின்றேன். உன் விரலை நம்பாமல் யாரையோ நீ நம்புகின்றாயே. சில நேரம் கண்ணீரை துடைக்க யார் யாரையோ நீ தேடுகின்றாயே. உனக்குள்ளே உன்னிடமே நான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விட்டாயா? ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? உன்னை நான் மறக்க மாட்டேன். உன்னை விட்டு நான் போகவும் மாட்டேன். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் துடைப்பதற்கே நான் இருக்கின்றேன். நீ என் மீது கோபப்பட்டாலும் சிலவற்றை தான் என்னால் சொல்ல முடியும், முழுமையாக சொல்ல முடியாது. உனக்குள்ளே அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகின்றது. உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் அது நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் இது. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக என்னுடைய நாமத்தை மட்டும் நீ ஜெபம் செய்வதுதான் உனக்கு நல்லது. அது மேற்கொண்டு எந்த சிக்கலிலும் உன்னை காத்து நிற்கும். எந்த சிக்கலும் உனக்கு ஏற்படாமல் அது உன்னை காக்கும். என்றுமே நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். உனக்காக நான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிட வேண்டாம். உன் மனதை குழப்பும் பிரச்சனை விரைவாகவே சரியாகிவிடும். நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்னுடைய நாமத்தை உன் மனதில் சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார். விரைவாகவே அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இரு. அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் நம்மை படைத்த கடவுள் அந்த இறைவனுக்கு எல்லா வழிகளும் தெரியும் அல்லவா? இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் உண்டு. அது சரி செய்துவிடும். நீ கவலைப்படாதே. உங்கள் வார்த்தைகள், எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவாகவே அது சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். பயம் இருந்தால் நீங்கிவிடு. குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இரு. அப்பொழுதுதான் அதற்கான தீர்வு உனக்கு கிடைக்க வரும். உங்களை பற்றி எதிராக நடப்பதை பற்றியெல்லாம் பயந்து கொண்டு பயத்துடனும் குழப்பத்துடனும் நீ வாழ்ந்து வந்தால் இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கின்றேன். விரைவில் எனக்கு அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி கடவுளே என்று என்னிடம் நீ சொல். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையுமே அது சரி செய்துவிடும். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எப்பொழுதும் கண்ணீரும் குழப்பமுமாக உன்னை நீ வைத்துக் கொள்ளாதே.
இன்று நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாள். உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் எல்லாம் சில தினங்களில் கிடைக்கும். அன்று வந்து நீ எனக்கு நன்றி என்று கூறு. உனக்கான பதில்களை தான் நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். விரைவாகவே அது உனக்கு கிடைக்கும். பல பல அதிசயங்கள் உனக்கு நடக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு இன்று மௌனமாக இரு. நீ கேட்ட உதவியை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். எந்த திசையிலிருந்து வரும் என்று நான் சொல்வதை வைத்து நீ தெரிந்து கொள். ஆனால் அந்த உதவி மூலம் உன்னுடைய வாழ்க்கையே அடியோடு சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை கேட்டாயல்லவா? அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தாமல் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாசீனப்படுத்தி விடாதே. அது உன் வாழ்க்கையே அடியோடு மாற்றப் போகிறது. நீ கேட்ட உதவி எந்த திசையிலிருந்து வரப்போகிறது என்று சொல்கிறேன். இதை நீ முழுமையாக கேள். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய். உன் வாழ்வில் இதுவரை இருந்த சிக்கலான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகின்றது. நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா? உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது அல்லவா? இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து உன்னுடைய சவாலான விஷயங்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெற்றியும் பெறப்போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகின்றது. தெற்கு திசையிலிருந்து உன்னை தேடி ஒரு உதவி உன்னை தேடி வரும். அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தி விடாதே. உனக்கான சரியான தீர்வை அந்த சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும். நீதியே என்றும் வெல்லும். நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன். உன்னிடம் பேச விரும்புகின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன். ஆனால் இந்த முறை நீ என்னை வந்து பார். நீ என்னை ஆலயத்திற்கு வந்து பார் என்று பல முறை உன்னிடம் நான் கூறிவிட்டேன். உன்னால் நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்கின்றாய். ஏதோ ஒரு வேளையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. முன்னதாகவே அதற்கான அட்டவணையை தயார் செய். இப்பொழுது இந்த நாளில் நான் என்னுடைய அப்பாவை சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீயே உனக்கான காலத்தை உருவாக்கிக்கொள். அப்பொழுதுதான் முடியும். யாருக்குமே நேரம் கிடையாதுதான். சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிறிது நேரம் கூட ஓய்வு இல்லாமல். அதனால் உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. என்னை வந்து பார்த்துவிட்டு செல். அப்படியாவது உனக்கு ஓய்வு கிடைக்கட்டும். உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகின்ற நன்னாள் கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது. என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனியதொரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அந்த நாள் அமையப் போகிறது.
நீ எண்ணும் காரியங்கள் அனைத்திலுமே உனக்கு வெற்றி மழை பொழியப் போகிறது. உன் குடும்பத்தில் அனைவருக்கும் உன்கிட்ட அன்பாக இருக்கப் போகிறார்கள். நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரப்போகிறது. நீ எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். இது என்னுடைய பகவான் வாக்கு என்று நினைத்துக்கொள். கடவுள் வாக்காகவும் எடுத்துக்கொள். தெய்வ வாக்கு என்றும் நினைத்துக்கொள். நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் இதுதான் நடக்கும் உனக்கு. நீ ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போலவும் உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ என் ஆலயத்திற்கு வா, எல்லாம் சரியாகும். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன்? அப்படி கடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்தில் வந்து என் காலை தொட்டு நீ வணங்க வேண்டும். நீ என்னுடைய குழந்தை. என் பிள்ளையின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நதி போல ஓடிக்கொண்டிரு, முடங்கி நிற்காதே குட்டையாக. இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த அளவுக்கு பல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது. அங்கு நீ வந்து சேர்ந்து விட்டால் போதும், உன் வாழ்க்கை உயர ஆரம்பித்து விடும். எழுந்து நட, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும் உனக்கு.